எட்டு திக்கும் உரைக்கச் சொல்லும் உங்கள் எழுத்தாணி செய்திகள்.
வணக்கம். கோவையில் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் சாய்பாபா காலனி கிளையின் இரண்டாம் ஆண்டு சிறப்பு ஶ்ரீ ஐயப்பன் பூஜை மற்றும் மகா அன்னதானமானது கோவை சாய்பாபா காலனியில் உள்ள சாய்பாபா கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள சாய் தீப் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. பூஜையின் முதல் நிகழ்வான ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு அதிகாலை நான்கு மணி அளவில் கணபதி ஹோமத்துடன் துவங்கிய சிறப்பு பூஜையை தொடர்ந்து ஏழு மணி அளவில் சிறப்பு ஐயப்பன் பாடல் பஜனைகள் நடைபெற்றது. விழாவின் முக்கிய அம்சமான ஸ்ரீ ஐயப்பன் விக்கிரகத்திற்கு பால், நெய், பன்னீர் போன்ற பொருட்கள் கொண்டு பேரூர் ஆதீன மடாலயத்திலிருந்து பாலமுருகன் சுவாமிகள், சாய்பாபா காலனி கிளை தலைவர் சேகர் மற்றும் மணிகண்ட சுவாமிகள் ஆகிய சுவாமிமார்கள் ஐயப்பன் விக்கிரகத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதன பூஜைகள் நடைபெற்ற பின்னர் ராஜ அலங்காரத்தில் ஸ்ரீ ஐயப்பன் பக்தர்களுக்கு அருள் பாவித்தார். மேலும் வருகை புரிந்த பக்த கோடிகளுக்கு வெங்கடேஷ் குருசாமி அவர்களின் திருக்கரங்களால் அன்னதானத்தை துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்வில் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் மாவட்ட தலைவர் வெங்கடேஷ் குருசாமி அவர்களின் தலைமையில் மாவட்ட துணைத் தலைவர் நந்தகோபால் சுவாமிகள் மற்றும் மாவட்ட துணைச் செயலாளர் அங்கமுத்து சுவாமிகள் ஆகியோரது முன்னிலையில் ஸ்ரீ ஐயப்பன் பூஜை மற்றும் மகா அன்னதானமானது சீரும் சிறப்புடன் நடைபெற்றது. மேலும் இதில் ஐயப்ப சேவா சங்கத்தின் கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் இன்றைய அன்னதான பெருவிழாவில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. கோவை செய்திகளுக்காக செய்தியாளர் துரையுடன் ஜீவா.
சாமியே சரணமையப்பா. அகில பாரத ஐயப்பா சேவா சங்கம் சாய்பாபா காலனி கிளை செயலாளர் கருணாகரனுங்க. இந்த இன்று இன்று நடக்கக்கூடிய விழா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மகா அன்னதான விழா. கடந்த ஆண்டு நாங்கள் வந்து முதல் முறையாக இந்த மண்டபத்தில் சாய் சாய் தீப் திருமண மண்டபத்தில் நாங்கள் வந்து இந்த விழா வச்சுருந்தோம். அதை ஒட்டி அவங்க இந்த வருஷமும் இதை இங்கேயே பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டதுனால எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க சாய்பாபா கோயிலில் உள்ளவங்க. அதனால் இந்த வருஷம் இங்கே மகா அன்னதானம் நடந்துட்டு இருக்குங்க. போன வருஷம் நடந்ததை விட இந்த வருஷம் ஒரு அதிசயம், ஒரு அற்புதம் நடந்திருக்கு. அப்படின்னா, எங்களுடைய கிளைக்கு ஐயப்பன் விக்கிரகம் வாங்கியிருக்கோம். அது எங்களுக்கு பெருமையான விஷயமா இருக்கு. இன்னைக்கு எங்களோட நோக்கம் இந்த அன்னதானம் மட்டும் இல்லைங்க, நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா படிக்கிற குழந்தைங்களுக்கு நாங்கள் ஊக்குவிக்கிற மாதிரி சில மொமெண்டம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி வெயில் காலங்களில், சுட்டெரிக்கும் சித்திரை வெயில் காலங்களில் நீர்மோர் பந்தல் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் கொடுத்துட்டு இருக்கோம் சாமி. இப்போதைக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இன்னும் நிறைய நாங்கள் வந்து நான் பொது பலன்கள் பண்ணணும்னு தான் நாங்கள் வந்து இங்கே வந்திருக்கோம். பொது சேவைகள் நிறைய பண்ணணும் நாங்கள் அப்படிங்கிறத எங்களோட குறிக்கோள். இதில் வந்து இந்த மகா அன்னதானங்கிறது மிகப்பெரிய லெவலில் இன்னைக்கு கோயம்புத்தூர் லெவலில் ரொம்ப ரீச் ஆகி நாங்கள் பண்ணுறதுங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையை தேடி தந்த மணிகண்டன் ஐயப்ப சாமிக்கு மனமார்ந்த நன்றிகள். எங்களுடைய ஐயப்ப சேவா சங்கத்தில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர் மற்றும் நிர்வாகிகள் எல்லாத்தோடைய உழைப்பு தான் இன்னைக்கு இந்த எங்களோட சங்கம் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றதுல நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். அது ஒருத்தர் இருவரே சேராது. எங்களோட பயணம் பண்ணக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேர் நாங்கள் பயணம் பண்றோம். அத்தனை பேருக்கும் அந்த இது போய் சேருங்கிறத எங்களோட ஆசைங்க. எல்லாருக்கும் ஐயனோட ஆசீர்வாதம் இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த அன்னதானம் மேலும் மேலும் நாங்கள் நிறைய பண்றதுக்கு மணிகண்ட சுவாமி எங்களுக்கு ஆசீர்வதிக்கணும். சாமியே சரணம் ஐயப்பா.
அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. பொன்னடியை பணிந்து நின்றோம் சரணம் பொன்னையப்பா, பொன்னடியை பணிந்து நின்றோம் சரணம் பொன்னையப்பா. கண்ணனின் மைந்தனே சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி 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 சரணம் ஐயப்பா.